Sri Astrovision நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த விசுவாச வருடம் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். சூரியன் மேச ராசியில் பிரவேசிக்கின்ற முதல் நாள் தான் சித்திரை 1ஆம் தேதி தமிழ் புத்தாண்டாக கொண்டாடப்படுகிறது. நம்மளுடைய நாட்டுல மட்டும் இல்ல, கேரளா, மேற்கு வங்காளம், ஒடிசா இந்த மாநிலங்கள்லயும் அவங்களோட புத்தாண்டை இந்த நாள்ல தான் கொண்டாடுறாங்க. இந்த தமிழ் புத்தாண்டு சித்திரை 1ஆம் தேதி சூரியன் சரியாக கிழக்கு பகுதியில் உதிக்கும். தமிழ் வருடங்கள்ல இந்த வருடத்தின் பேரு விசுவாச வருடம். தமிழ் வருடங்கள்ல இந்த வருடம் விசுவாச வருடம் 47வது வருடம். தமிழ் வருடங்கள்ல 60 வருடங்கள் இருக்கு. இது 47வது வருடம். இந்த விசுவாச வருடம் போன வருடம் மாதிரி இல்லாம, போன வருடம் குரோதி வருடம் அவ்வளவு சிறப்பானதாக சொல்லப்படலை. நமக்கும் அவ்வளோ சிறப்பானதாக குரோதி வருடம் அமையல. நிறைய இயற்கை சீற்றங்கள், பேரழிவுகள், யுத்தங்கள் எல்லாமே நடந்தது. இந்த வருடம் அப்படி சொல்லப்படலை. பஞ்சாங்கத்துல விசுவாச வருடம் நல்ல இயற்கை வளங்கள் எல்லாம் செழிக்கின்ற அமைப்பை தான் குறிக்குது. இந்த விசுவாச வருடம் ஒரு மேம்பட்ட வாழ்க்கை அமைப்பை எல்லாருக்குமே கொடுக்கும் தான் பஞ்சாங்கம் சொல்லுது. அதனால இந்த விசுவாச வருடத்துல எல்லா சிறப்புகளையும் வளங்களையும் பெற்று நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த வருடத்துல ஒரு சிறப்பு என்னன்னா, 2 கிரக பயிற்சிகள் இந்த வருடத்துல ஆரம்பத்திலேயே நடக்குது. மே மாதம் ராகு கேது பயிற்சியும் குரு பயிற்சியும் நடக்குது. இந்த வருடம் பிறக்கிறதுக்கு ஒரு மாதம் முன்னாலதான் சனி பெயர்ச்சி நடந்திருக்கு. அதனால 3 கிரக பயிற்சிகளுடைய ஒட்டுமொத்த மாற்றங்களும் இந்த வருடம் நடக்க போகுது. கடந்த வருடத்துல சிரமங்களை சந்திச்ச ராசிகளுக்கு இந்த வருடம் கண்டிப்பா ஒரு மாற்றம் நிகழும். கடந்த வருடத்துல அஷ்டம சனி, ஏழரை சனியில எல்லாம் மாட்டிக்கிட்டு இருந்த கும்ப ராசியும் கடக ராசியும் இந்த வருடம் அஷ்டம சனி, ஏழரை சனி இந்த அமைப்புல இருந்து விலகுது. சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி தொடங்குது. மீன ராசிக்கு ஜென்ம சனி ஆரம்பமாகுது. மேச ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பமாகுது. இந்த அமைப்போட இந்த ராசி பலனை நாம பார்க்கலாம். கடகம். கடகராசிக்கு இந்த விசுவாச வருடம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். கடகராசிக்காரர்கள் இப்பதான் சப்பாடா அப்படிங்கிற ஒரு பெருமூச்சு விட்டுட்டு இருக்கீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்பதான் சனி பெயர்ச்சி ஆயிருக்கு. அஷ்டம சனியெல்லாம் பயங்கர கஷ்டப்பட்டுட்டு இருந்த கடகராசிக்காரர்களுடைய கஷ்டமெல்லாம் தீர்ந்துடுச்சு. ஆனாலும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னும் விடிஞ்சும் விடியாத ஒரு சூழ்நிலை இருக்கதான் செய்யுது. ஏன்னா அது கடகராசியோட கடைசி நட்சத்திரம். அதுல 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் இந்த 2 பாதத்திலேயே இருக்கிறவங்களுக்கு இன்னும் கஷ்டங்கள் முழுசா தீரலை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இருக்கு. இந்த தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி நடக்குது. அடுத்த ஒரு மாதத்திலேயே 2 கிரக பெயர்ச்சிகள் நடக்க போகுது. ஒன்று குரு பெயர்ச்சி, இன்னொன்று ராகு கேது பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி வருடத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சிங்கிறது 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய பெயர்ச்சி. இது வரைக்கும் கடகராசிக்காரர்கள் அஷ்டம சனியில கஷ்டப்பட்டிருந்தாலும் கடந்த ஒரு வருஷமா குரு வந்து உங்களுடைய 11ஆம் இடத்துல இருந்ததுனால உங்களுடைய கஷ்டங்களை நீங்க வந்து கஷ்டங்களால பெருசா துவண்டு போகாம ஒரு பாதுகாப்பு அரணா குரு இருந்தாருன்னு தான் சொல்லணும். அந்த குரு வந்து இப்ப பெயர்ச்சி ஆகிறது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும்? 11ஆம் இடத்துல இருக்கிற குரு உங்களுக்கு வெற்றியை கொடுத்தார். எதுலையுமே எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதுல ஓரளவுக்கு உங்களுக்கு வெற்றி கிடைச்சிச்சு. பிரச்சனைகள் வந்தது. கடந்த ஒரு வருஷமா உங்க பக்கம் கொஞ்சம் கொஞ்சமா காற்று வீச ஆரம்பிச்சது. உங்க சைட்ல வெற்றியும் கிடைச்சது. உங்களுடைய தொழில், வியாபாரம் இதுல எல்லாம் நல்ல லாபமும் கிடைச்சது ஓரளவுக்கு. அதாவது உங்களுடைய வாழ்வாதாரம் முடங்கி போயிடாம குரு காத்தாருன்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட குரு வந்து இந்த மே மாதத்துல 11ஆம் இடத்துல லாபத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல இருந்து விரயத்தை கொடுக்கக்கூடிய 12ஆம் இடத்துக்கு மாறுறார். குரு எப்படி 11ஆம் இடத்துல இருந்து லாபத்தை கொடுத்தாரு, அதே போல உங்களுக்கு 12ஆம் இடத்துல இருந்து விரயங்களை கொடுக்க போறார். பயந்துராதீங்க கடகராசிக்காரர்கள். உங்களுக்கு இதெல்லாம் சுப விரயங்கள் தான் ஏற்படும். என்னதான் பணம் சம்பாதிச்சாலும் அதை செலவு பண்றம்போது தான் ஒரு சந்தோஷமும் திருப்தியும் இருக்கும். அந்த மாதிரி செலவு செய்யக்கூடிய ஒரு வருடமா இந்த வருடம் இருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு. அது எல்லாமே சுப செலவுகள் தான். ஒரு கல்விக்காக செலவு பண்ணலாம், வீடு கட்டுறதுக்காக செலவு பண்ணலாம், ஒரு இடம் வாங்குறதுக்காக தோட்டம், காடு, நிலம் வாங்குறதுக்காக செலவு பண்ணலாம். இதெல்லாம் ஒரு நல்ல முதலீடுகள் தான். அதே போல 12ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்தை நேரா பார்க்குற குரு வந்து உங்களுக்கு சுப கடன்களையும் ஏற்படுத்துவார். ஒரு பேங்க்ல லோன் போடுறது, அதாவது உங்க கையை கடிக்காத இஎம்ஐல நீங்க ஒரு லோன் போட்டு ஒரு முதலீடு பண்றது, இந்த மாதிரி அமைப்பையெல்லாம் குரு உங்களுக்கு ஏற்படுத்துவார். குரு உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடம், 6ஆம் இடம், 8ஆம் இடம் இந்த 3 இடத்தையும் பார்க்கறதுனால 4ஆம் இடங்கிறது என்ன? உங்களுடைய வீடு, வாகனம் சம்பந்தப்பட்ட இடம். இந்த கடகராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியில இந்த ஒரு வருட காலத்துல நீங்க ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து வந்து சேரும். ஒன்னா வீடு கட்டுவீங்க, அல்லது வாகனம் வாங்குவீங்க. வீடு கட்டுற அளவுக்கு எங்களுக்கு ஆசை இல்லை, ஏற்கனவே வீடு இருக்கு, அல்லது வீடு கட்டுற அளவுக்கு எங்களுக்கு வசதி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட வாகனம் ஏதாவது நீங்க வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். கல்விக்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை. உங்களுடைய தாயார் வந்து நல்லா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு உதவிகளும் அனுகூலங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். கடகராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு வெளியூர் வெளிநாட்டின் மூலமாக ஆதாயங்கள் கிடைக்கிறது. வெளியூர் வெளிநாட்டுக்கு நீங்களே போயிட்டு வர்றது, இந்த மாதிரி யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா 8ஆம் இடத்துல ராகுவும் இருக்கார். ராகு 8ஆம் இடத்துக்கு வர்றது அவ்வளவு நல்ல சூழ்நிலை இல்லை. பொதுவாக இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு ஒரு சாதகம் இல்லாத பயிற்சி தான். ராகு 8ஆம் இடத்துக்கும் கேது 2ஆம் இடத்துக்கும் வரார். இது ஒரு சாதகமான இடமா ராகுக்கு கேதுக்கு அப்படின்னா கண்டிப்பா இல்லை.
ஆனா குருவோட பார்வை அந்த 8ஆம் இடத்துல விழறதுனால ராகு தன்னுடைய வாலை சுருட்டிக்கிட்டு அமைதியா தான் இருக்கணும். இல்லைன்னா அஷ்டம சனி எவ்வளோ கஷ்டங்களை கொடுக்குதோ அதே கஷ்டங்களுக்கு குறைவில்லாம ராகு உங்களுக்கு கொடுத்துருப்பார். உங்களுடைய அதிர்ஷ்டம் குரு இப்பவும் உங்களை காப்பாத்திட்டு இருக்கார். ராகுக்கு குருவோட பார்வை கிடைக்கிறதுனால மட்டும்தான் அவர் கொடுக்கக்கூடிய 8ஆம் இடத்துல இருந்து ராகு கொடுக்கக்கூடிய கஷ்டங்களை குறைச்சு கொடுப்பார். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கு? சனி அஷ்டம சனியிலிருந்து விலகி உங்களுடைய 9ஆம் இடத்துக்கு போய் அமர்ந்திருக்கார். 9ஆம் இடத்து சனி உங்களுக்கு பெருசா உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கலன்னா கூட 9ஆம் இடத்துல இருக்கிற சனி அப்பா சம்பந்தப்பட்ட அமைப்பை பாதிக்காம இருக்கிறாருன்னா அது குருவோட வீட்டுல சனி இருக்கிறதுனாலதான். அதனால 9ஆம் இடத்து சனி உங்களுக்கு பெருசா சாதகத்தையும் செய்ய மாட்டார், பாதகத்தையும் செய்ய மாட்டார். ஆனா தந்தை வழி அமைப்புகள்ல சில சில கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகளை கண்டிப்பா கொடுப்பார். அது ஒரு பெரிய பிரச்சனையா இருக்காது. ஏன்னா குருவோட வீட்டுல இருக்கிற சனி கொஞ்சம் அடக்கி தான் வாசிப்பார். இந்த வருடம் விசுவாசுவ வருடம் கடகராசிக்காரர்களுக்கு பெருசா சாதகமான இடத்துல எல்லா கிரகங்களும் இல்லைன்னா கூட பெரிய கஷ்டத்துல இருந்து விடுபட்டுட்டோம் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியோடையும் நிம்மதியோடையும் நீங்க இருக்க போறீங்க. பெருசா சாதகமான பலன்கள் இல்லைன்னா கூட பெருசா கெடுதல்களை தரக்கூடிய இடத்துல எந்த கிரகங்களுமே இல்லை. அதாவது நமக்கு நன்மைகள் நடக்கலைனாலும் பரவாயில்ல, கெடுதல்கள் நடக்காம இருந்தாலே போதும், நாம நல்லாவே இருப்போம். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த வருடம் உங்களுக்கு ஏற்பட போகுது. அதனால கடகராசிக்காரர்களுடைய பொருளாதாரமும் சரி, வாழ்க்கை சிக்கல்களும் சரி, எல்லாமே தீர்ந்து இந்த வருடம் நீங்க மகிழ்ச்சியாகவே இருக்க போறீங்க. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.